இந்திய Startup நிறுவனங்கள் இந்த வாரம் ஐநூற்று எண்பத்தி ஏழு மில்லியன் அமெரிக்கன் டாலர் அளவு முதலீடுகளை ஈர்த்துள்ளன. இது இந்திய ரூபாயில் சுமார் நான்காயிரத்து எண்ணூற்று தொன்னூறு கோடி ஆகும். Logistics Startup நிறுவனமான Porter இருநூறு மில்லியன் டாலர் திரட்டி இரண்டாயிரத்து இருபத்தி ஐந்தாம் ஆண்டின் இரண்டாவது யூனிகார்ன் ஆனது. பொதுவாக யூனிகார்ன் என்பது ஒரு பில்லியன் டாலருக்கும் அதிகமான மதிப்புடைய தனியார் Startup நிறுவனத்தை குறிக்கிறது. Porter நிறுவனம் சரக்கு மற்றும் போக்குவரத்து சேவைகளை வழங்கி வருகிறது. இரண்டாயிரத்து இருபத்தி ஐந்தாம் ஆண்டில் யூனிகார்ன் அந்தஸ்தை பெற்ற இரண்டாவது இந்திய Startup இதுவாகும். இந்த நிதி திரட்டல் அந்நிறுவனத்தின் வளர்ச்சிக்கும் விரிவாக்கத்திற்கும் உதவும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. Porter நிறுவனம் இரண்டாயிரத்து பதினான்காம் ஆண்டு நிறுவப்பட்டது. இது ஐடி தொழில்நுட்பத்தை அடிப்படையாக கொண்ட தளமாகும். இது வாடிக்கையாளர்களையும் சரக்கு வாகன ஓட்டுநர்களையும் இணைக்கிறது. இந்நிறுவனம் இந்தியாவின் பல நகரங்களில் தனது சேவைகளை வழங்கி வருகிறது. இந்த புதிய முதலீடு Porter நிறுவனத்தின் சந்தை மதிப்பீட்டை உயர்த்தியுள்ளது. இரண்டாயிரத்து இருபத்தி ஐந்தாம் ஆண்டில் யூனிகார்ன் அந்தஸ்தை பெற்ற முதல் நிறுவனம் Netradyne ஆகும். Netradyne நிறுவனம் ட்ரக் ஓட்டுநர்களின் பாதுகாப்பு மற்றும் செயல்திறனை மேம்படுத்தும் தொழில்நுட்பத்தை வழங்குகிறது. PB Health எனப்படும் மற்றொரு Startup நிறுவனம் இருநூற்று பதினெட்டு மில்லியன் டாலர் திரட்டியுள்ளது. இது தனது ஹாஸ்பிட்டல் நெட்வொர்க் செயின் விரிவாக்கத்திற்கு பயன்படுத்துகிறது. இரண்டாயிரத்து இருபத்தி ஐந்தாம் ஆண்டில் அதிக நிதியை பெறும் துறைகளில் Logistics, Healthtech மற்றும் Ecommerce ஆகியவை அடங்கும். இந்த துறைகளில் முதலீட்டாளர்கள் அதிக ஆர்வம் காட்டுகின்றனர்.